கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினதீபம் தியானத்தில் அப்போஸ்தலர் பதினாறு ஏழு, மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசின் வாழ்விலும் அவர் இடைபடுகிறவர். இந்த வேத பகுதியை நாம் கவனிச்சு பார்க்கும்போது ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்படியானால் போகக்கூடாத இடங்களுக்கு போகாதபடி தடை செய்து போக வேண்டிய இடங்களுக்கு போகும்படி வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளிலும் பரிசுத்த ஆவியானவருடைய வழிகாட்டுதல், அவருடைய ஆலோசனை, அவருடைய நடத்துதலுக்காக சார்ந்து கொள்வோம். அவர் தீர்மானித்த வழியிலே நம்மை நடத்துவார். ஆமேன்.